ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் அருளிய மூன்றாம் திருமுறை. தலம் திரு ஆலவாய், பண் கௌசிகம். திருச்சிற்றம்பலம். விடலால வாயிலாய் விடலால வாயிலாய் விழுமியார்கள் நின்கழல் விடலால வாயிலாய் விழுமியார்கள் நின்கழல் பாடலால வாயிலாய் பரவ நின்ற பண்பனே. பாடலால வாயிலாய் பரவ நின்ற பண்பனே. பரவ நின்ற பண்பனே. காடலால வாயிலாய் காடலால வாயிலாய் கபாலி நீள் கடிமதில் கூடலால வாயிலாய் குழாயதென்ன கொள்கையே. கூடலால வாயிலாய் குழாயதென்ன கொள்கையே. ஏ பட்டி செய்த அல்குலால் பாவையாளோர் பாகமா ஒட்டி செய்த தன்றியும் உச்சியால் ஒருத்தியா கொட்டி செய்த ஆடலாய் கூடலால வாயிலாய் எட்டி செய்த மூர்த்தியா இருந்த வாரிதென்னையே. குற்றம் நீ குணங்கள் நீ கூடலால வாயிலாய் சுற்றம் நீ பிரானும் நீ தொடர்ந்திலங்கு சோதினி கற்ற நூல் கருத்தும் நீ அறுத்தம் இன்பம் என்றிவை முற்றும் நீ புகழ்ந்து முன் உரைப்பதெம் முகம்மனே. முதிரு நீர் சடை முடி முதல்வனி முழங்கழல் அதிர வீசியாடுவாய் அழகன் நீ புயங்கன் நீ மதுரன் நீ மணாளன் நீ மதுரையாள வாயிலாய் சதுரன் நீ சதுர்முகன் கபாலமேந்து சம்புவே.
கோலமாய நீள்மதில் கூடலால வாயிலாய் பாலனாய தொண்டு செய்து பண்டும் இன்றும் உன்னையே நீலமாய கண்டனே நின்னையன்றி நித்தலும் சீலமாய சிந்தையில் தேர்வதில்லை தேவரே. பொந்தயங்கிலங்கொளின் நலங்குளிந்த புன்சடை பின்தயங்க ஆடுவாய் பிஞ்ஞகா பிறப்பிலி கொன்றையம் முடியினாய் கூடலால வாயிலாய் நின்றயங்கியாடலே நினைப்பதே நியமமே. ஆதி அந்தமாயினாய் ஆலவாயில் அண்ணலே சோதி அந்தமாயினாய் சோதியுள்ளோர் சோதியாய் கீதம் வந்த வாய்மையால் கிளர்தருக்கினார்கல்லால் ஓதி வந்த வாய்மையால் உணர்ந்துரைக்கலாகுமே. கரையிலங்கு கண்டனே கருத்திலா கருங்கடல் துறையிலங்கை மன்னனை தோளடர ஊன்றினாய் மறையிலங்கு பாடலாய் மதுரையால வாயிலாய் நிறையிலங்கு நெஞ்சினால் நினைப்பதே நியமமே. தாவனவிடையினாய் தலைமையாக நாடோறும் கோவனவு உடையினாய் கூடலால வாயிலாய் தீவனம் மலர்மிசை திசைமுகனும் ஆளும் நின் தூவனம் மலக்கிலால் துலக்கம் எய்துவார்களே. தேற்றமில் வினை தொழில் தேரரும் சமணரும் போற்றி சைத்து நின்கழல் புகழ்ந்து புண்ணியங்கோளார் கூற்றுதைத்த தாளினாய் கூடலால வாயிலாய் நாற்றிசைக்கும் மூர்த்தியாகி நின்றதென்ன நன்மையே. போய நீர் வளங்கொழும் பொறுபுணல் புகலியான் பாய கேள்வி ஞான சம்பந்தன் நல்ல பண்பினால் ஆய சொல்லின் மாலை கொண்டு ஆழவாயில் அண்ணலை தீய தீர எண்ணுவார்கள் சிந்தையாவர் தேவரே. தீய தீர எண்ணுவார்கள் சிந்தையாவர் தேவரே. ஏ திருச்சிற்றம்பலம்.